ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஊர் தோட்டத்திலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பர் கீரை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பொன்னாங்கண்ணி கீரை. சாம்பாரில் போட்டாலும் கூட்டு பண்ணாலும் அடை செஞ்சாலும் அதோட சுவையே தனி. அப்படி நான் இத்தனை சுவை கொண்ட கீரை நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை பசும் பச்சை நிறமாக கிடைக்கும். சிவப்பு நிற வகையும் இருக்குது. கிராமத்து தோட்டங்கள்லையும் வீட்டின் பக்கத்துலேயும் தானாக வளரும். சீனா, இலங்கை, இந்தியா முழுவதும் மருத்துவ கீரைன்னு கூட இதை கருதுறாங்க. பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். பண்டைய காலத்தில் கண்ணுக்கான பிரம்மா வைத்தியம்னு சொல்லுவாங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரையை. கண்ணை குளிர்விக்குது, கண் சிவப்பு, கண் எரிச்சல் குறையவும் இது உதவிகரமாக இருக்குது. இந்த கீரை நேச்சுரல் க்ளோ கொடுக்கும், முகப்பரு குறைக்க உதவும். தோல் நோய்கள், கீறல், சிரங்கு மாதிரியான பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே நல்லது. கல்லீரலை சுத்தப்படுத்தும் சக்தி கொண்டது. காமாலை வந்தவர்களுக்கு சிறந்த மருந்து. மஞ்சள் சேர்த்து பொன்னாங்கண்ணி கூட்டு சாப்பிட்டா காமாலை விரைவாக குணமாகும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பெண்களுக்கான நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். மாதவிடாய் சிக்கல் குறையும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு பாலின் உற்பத்தி அதிகரிக்கும். உடல் சோர்வு குறைக்கும். உடல் வெப்பம் குறைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையை தன்மையான கீரைன்னு சொல்லுவாங்க. உடல் சூடு குறைக்குது. கோடை மாதங்களில் சாப்பிட்டா உடம்பு லேசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ரத்தத்தை தூய்மைப்படுத்தும் குணம் கொண்டது. அதிக ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரொம்பவே நல்லது. உடலுக்கு தேவையான சத்துக்களை சீராக வழங்குது. பொன்னாங்கண்ணியில் இருக்கிற கால்சியம், இரும்பு எலும்பை பலப்படுத்தும். மூட்டு வலி, முதுகு வலி குறைக்க இது உதவிகரமாக இருக்குது. அடுத்ததாக இந்த பொன்னாங்கண்ணி சாப்பிடும் முறைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். பொன்னாங்கண்ணி கூட்டு, சாம்பார், அடை, பொன்னாங்கண்ணி கீரை சூப் தினசரி சிறிய அளவில் சாப்பிட்டீங்கன்னா போதுமானது. அடுத்தது இதை சாப்பிட்டா என்னெல்லாம் பக்க விளைவுகள் வரும்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகமாக சாப்பிட்டா சிலருக்கு வயிற்றுப்போக்கு வர வாய்ப்பு இருக்குது. மிகவும் தன்மையாக இருப்பதால் குளிர் பிடிக்கிறவங்களுக்கு குறைவாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது. பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா கண்கள் பட்டு போல மின்னும்னு சொல்லுவாங்க. பசும் பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா உடம்பு வெண்மையாகும்னுமோ, சிவப்பு பொன்னாங்கண்ணி சாப்பிட்டா உடம்பு சிவப்பாக மின்னும்ன்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. சின்ன கீரை தானே அலட்சியப்படுத்திடாதீங்க. பொன்னாங்கண்ணி நம்ம வீட்டிலேயே கிடைக்கிற ஒரு மருந்து. வாரத்துக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு முறை சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.